ஹரே கிருஷ்ணா நாம் இப்போ கோகுலத்தில் இருக்கிறோம் திரு ஆயர் பாடி இதுக்கு ஹிந்தியில் சௌராசி கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க நந்த பவன் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து எண்பத்தி நாலு தூண்கள் இருக்குது இந்த எண்பத்தி நாலு தூண்களும் கிருஷ்ணர் காலத்திலருந்தே இருக்குது கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டு கையெல்லாம் கழுவ மாட்டார் அப்படியே இந்த தூணில் தேய்ச்சிடுவார் இந்த தூண் வந்து ஒரிஜினல் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தூணு சீலிங் ரெண்டும் இங்க ஒரிஜினல் இதுல ஒரு துவாரம் தெரிது இதில் தான் யசோதம்மா தயிர் மத்து மேலே சப்போர்ட்டுக்கு வச்சு தயிர் கிடைவாங்க இந்த இடத்துல யசோதம்மா தயிர் கடைஞ்ச துவாரம் கோகுலம் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணிக்கிடுங்க நந்த மகராஜ் லெப்ட் சைடு நந்த மகராஜ் ரைட் சைடு யசோதம்மா மிடில் வந்து பலராம் கிருஷ்ணர் கீழே ஊஞ்சல் இருக்கார் ஊஞ்சல் இருக்கார் கிருஷ்ணர் பலராமர் நந்த மகராஜ் யசோத அம்மா இது வந்து அம்மா வந்து கிருஷ்ணரை தொட்டில் கட்டி ஊஞ்சலாட்னா